ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்? மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பரான ஒரு காரமான மீன் குழம்பு. ஆயில் ஊற்றிருக்கேன், அதில் வெந்தயம் போட்டிருக்கேன். மீன் குழம்புக்கு மெயினாக வந்து மீன் குழம்புனா வெந்தயம் இல்லாமல் இருக்காது. அதுக்கப்புறம் அதில் வந்து சோம்பு சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி எல்லாம் போட்டு கொஞ்சம் வரமிளகா, காஞ்ச மிளகா வந்து உடச்சி போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக, நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் போட்டு வதக்கிட்டு இப்போ வந்து உப்பு போடுறேன். உப்பு போட்ட பிறகு வந்து மீன் மசாலா போடுவேன். இதுதான் கொஞ்சம் மீன் மசாலா. இது போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டிக்கணும். தக்காளி போடுவேன். தக்காளி போட்டு நல்லா கிண்டிக்கணும். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கிண்டின பிறகு திரும்பி வந்து மசாலா சேர்க்கணும். அந்த மசாலா கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கறி பவுட்ரு, கொஞ்சம் மிளகா பொடி எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு தேவையானது ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணுவேன். போட்டு கலக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இப்போ வந்து இதில் வந்து பெருங்காய பவுட்ரு போடுறேன், உப்பு போடுறேன். உப்பு ஏற்கனவே போட்டேன். இது வந்து பெருங்காய பவுட்ரு. ஸோ இது வந்து கறி பவுட்ரு, எல்லா மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவேன், கிண்டி கிண்டிக்குவேன். ஸோ கிண்டின பிறகு வந்து நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அது தண்ணியோட, ஸோ அது வந்து சுடுதண்ணியில் போட்டு தான் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து மெயினாக வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு, நல்லா வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டும் சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். நிறையா போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த இதுதான் இதெல்லாம் வந்து மிதக்குது. சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூண்டுலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெள்ளைப்பூண்டு மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ தண்ணி ஊற்றி அந்த புளி தண்ணியெலாம் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டேன். நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மீன் போடுறேன். ஸோ மீன் போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் தான். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட மாட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எடுத்துருவேன். ஸோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ண சாப்பிடணும் தான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்துட்டேன். இதை சாப்பிட்டு பார்த்தேன். எடுத்து பயங்கரமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு, செம்மையாக சூப்பராக. ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நன்றி. ரொம்ப சூப்பராக இருக்கும் காரைக்குடி செட்டிநாடு மீன் குழம்பு. அப்படியே செட்டிநாடு காரக்குழம்பு மாதிரி இருக்கும், நல்லா ஸ்பைசியாக. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கைஸ். Okay, bye.